இப்போ ஜஸ்ட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்ன நடந்த ஒரு சம்பவம். எனக்கு வந்து நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன். நான் வந்து 30 வருஷமாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். 95ல் ஆரம்பித்தேன் நான். கரலாக்கட்டை தம்பிள்ஸ் அடிப்பேன். ஹெல்த்துக்காக சத்தான பொருள் சாப்பிடுவேன். பாருங்கள், நிறையா பேர் வந்து இந்த ஜிம்மில் வந்து சாவரத்தை பார்த்துக்கிறீங்க. புனித் ராஜு, அவங்க புனித் ராஜ்குமார் சினிமா ஆக்டர், நிறையா பேர் பாடி பில்டருங்களாம் அப்படியே வெறித்தனமாக எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அந்த தண்ணி அதிகம் குடிக்கிறதில்ல அவங்க. நைட்டில் மெயினாக நைட்டில் தண்ணி தாங்கிறத தண்ணி குடிக்கணும். எக்ஸசைஸ் பண்ணும்போது அதிகமாக குடிக்கக்கூடாது, ஒரு முழங்கால் குடிக்கணும். அந்த தொண்டையை வறண்டு போகிற சமயத்தில் ஹார்ட்டுக்கு பம்பிங் ஆகிறதுக்கு ரத்தம் போக முடியாமல் அப்படியே சுருண்டு விழுந்து அப்படியே ஓவர் வெயிட், அந்த ஒரு வாரம் கேப் விட்டு திருப்பி அப்படியே ஹெவியாக வெயிட் அடிக்கிறது. அதனால் வந்து தான் இது மாதிரிலாம் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நானும் எக்ஸசைஸ் பண்ணுறேன். காலையில் பண்ணுவேன் அரை மணி நேரம். சாயந்தரம் லோக்கல் இருந்தால் பண்ணுவேன், இல்லைனா பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் ஃபிட்னஸாக தான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். தம்பிள்ஸ் அடிக்கிறேன், கரலா கட்டை சுற்றுறேன். பாருங்கள் என்ன விஷயம்னா, இந்த இடது கை வந்து இப்படியே வச்சு செல்ஃபோன் பேசி அரை மணி நேரம் பேசிகிட்டே இருந்தால் இந்த கை அப்படியே பிடிச்சிக்கிச்சு. எந்த கை? இந்த லெஃப்ட் கை பிடிச்சிக்கிச்சு அப்படியே. சரின்ட்டு அடுத்த நாள் இப்படி கை வச்சு படுத்துவோங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கிச்சு, குறைகள் பிடிச்ச மாதிரி. கையை நீட்ட முடியல, பயங்கரமான வலி. எண்ணெய் போட்டு உருவனா வலியே தீரல. இங்கே ஒரு இடத்துல ஆந்திராவில் வந்து இந்த புத்தூர் கட்டுன்றாங்களா, அது மாதிரி இங்கே ஒரு கட்டு கட்டுற இடத்துக்கு வந்தேன். இங்கே தான் பக்கத்தில் தான், ஒரு 10 கிலோமீட்டர். நான் இருக்கிற இடத்துல 20 கிலோமீட்டர் தான். வந்து பண்ணி எண்ணெய் போட்டு நீ பார்த்தா நல்லாவே அவளை வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அவர் சொல்லிட்டாரு, நீங்கள் ஏதாவது ஹெவியாக வெயிட் எடுத்துருக்கிறீங்க. அவன் கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா, நீ ஹெவியாக வெயிட் எடுத்துருக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு வந்து ஜவ்வு வந்து அந்த இடத்துல கொஞ்சோண்டு அப்படியே கிழிஞ்சிருச்சு, அதனால் வந்து கட்டு போடணும். கையை இப்படி வச்சு இப்படி வச்சு கட்டு போடணும். இது கட்டு போட்டால் 10 நாளைக்கு நீங்கள் அப்படியே தான் வச்சிருக்கணும், அப்போ தான் அது செட் ஆகும் அப்படின்னு சொன்னார். இப்போதைக்கு எண்ணெய் போட்டு வேணால் நீவிக்கிங்க, ஆனால் கட்டு போடணும் அப்படின்னாரு. அதாவது நல்லாவே இருக்கிறேன், எந்த பிரச்சனையுமே இல்லை ஹெல்த்தில். ஆனால் ஒரு ப்ராப்ளம் வருது பார்த்தீங்களா, ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதே வந்து நெகட்டிவாக ஆகுது. எக்ஸசைஸ் பண்ணும்போது வந்து அந்த வெயிட் தூக்கும்போது வந்து அந்த ஜவ்வு கிழிஞ்சு போச்சுன்றாரு முழங்கைக்கிட்டே. கையும் காலும் நல்லா இருந்தால் தான் எங்கேயும் ஒரு இடத்துக்கும் போக முடியும். கண் பார்வையும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து இப்போ எண்ணெய் மட்டும் கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு 5-6 நாளைக்கு தீவனா கொஞ்சம் ரிலீஃப் ஆகணுங்கிறார். ஆனால் கட்டு போடணும். கட்டு போட்டு 10 நாளைக்கு அசையாமல் வச்சிருந்தா தான் அந்த ஜவ்வு கூடும். கூடின வாட்டி அப்புறமேல வேணா கூட நீ எக்ஸசைஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்து இன்னொரு வைத்தியம் சொன்னாங்க, இந்த கை கொஞ்சம் லைட்டாக பெண்டாக்குற மாதிரி இருக்குது வலது கையை விட, அதனால் தண்ணி பக்கெட்டில் தண்ணி நிறையா தூக்கி இப்படி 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 இப்படின்னு ஆட்டுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் வேணா தான், ஒரே நாள் இல்லை, கொஞ்சம் வேணா கொஞ்சம் வேணா உங்களுக்கு அந்த கை வந்து அப்படியே லைட்டாக ஒரு அரைஞ்சு கொஞ்சம் பெண்டாக்குற மாதிரி இருக்குது. தம்பிள்ஸ் அடிக்கிறது தான், கரலை கட்டை ராங்காக வச்சு சுற்றுறது தான். சுற்றும் போது அப்படியே கை திரும்புது இல்லையா, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் வந்து அதுவே ஒரு ப்ளஸ்ஸே மைனஸ் ஆகுது பாருங்கள். அதனால் வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தால் கூட இந்த மாதிரிலாம் ஒரு ப்ராப்ளம் வருது. அது பார்த்து தான் கட்டுப்பாடு பண்ணணும். அதனால் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குள்ளே வந்து ப்ராப்பராக நல்லா கரெக்டாக பண்ணிட்டு இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே வந்தால் என்ன தான் எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்தாலும் ஏதாவது ஒரு பாடியில் வந்து நெகட்டிவ் வரும். அதனால் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறவங்க கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். நைட்டில் தண்ணி 1 லிட்டர் வச்சுங்க. நைட் எப்பயுமே விடிகாலம் 3 மணிக்கெல்லாம் தண்ணி தாகம் எடுக்கும். நிறையா பேர் இறக்கிறதுக்கு காரணம் வந்து தண்ணி வறண்டு போகிறது தான் காரணம். அதனால் வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிங்க. ஹெல்த் ரொம்ப முக்கியம். நன்றி.